வணக்கம். இன்னைக்கு வீடியோல மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால சிக்கலான திருமணம் நடக்கல, நல்ல வரன் வரல, பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து திருமணம் நின்னு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த திருமண தடை நீங்குவதற்காக இறைவன் உங்களுக்காகவே ஒதுக்கி கொடுத்த ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பை பயன்படுத்தும் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண தடைங்கிற பேச்சு இனிமேல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கிரக சேர்க்கை, நீண்ட காலத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதிரி கிரக சேர்க்கை வரும்போது அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா எந்தவித தடையும் நீக்கப்படும், எல்லா விதமான தாமதமும் நீங்கிடும். அந்த அரிய கிரக சேர்க்கை எது, என்னென்ன விதமான யோகங்கள் இருக்கு அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அல்லது இப்பதான் நீங்க முதல் முறை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்றது தான் நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோவை போய் யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி காமிக்கும். மற்ற மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அல்லது உங்களோட ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கிற ஃப்ரெண்டு, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணாலும் நீங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ண முடியும். ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய சிக்கல்ல ஒண்ணுன்னா திருமண தடை. நீண்ட காலமா வரன் பார்த்து நல்ல வரன் அமையல, நம்ம ஜாதகம் கொடுக்கிறோம், பதில் கூட நிறைய பேர் சொல்லல, செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷம்னு சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றேன் நாளைக்கு சொல்றேன்னு சில பேர் சொல்றாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் நிறைய மிதுன ராசியில பிறந்தவங்க, மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் இருக்கிறத நம்ம பாக்குறோம். ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம்னு சொல்லி நிறைய பேருக்கு திருமண தடை இருக்கும். செவ்வாய் தோஷத்தினால சில பேருக்கு திருமண தடை இருக்கும். சில பேருக்கு வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கையினால குருவோடு ராகு சேர்ந்திருக்கிறது, குருவோடு கேது, சனியோடு ராகு அல்லது சனியோடு கேது சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், சூரியன் சுக்கிரன் ஒரே கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் தடையாகும். இப்படிப்பட்ட இந்த மாதிரி ஜாதகத்தில் பிறந்தவர்களுக்கு விடிவு காலம், விமோச்சனம் அப்படின்னு கிடையாதா அப்படின்னா கட்டாயமாக இருக்கு. எந்த ஒரு சிக்கலுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் இறைவன் உறுதியாக ஒரு தீர்வை தருவார். அது என்னைக்குங்கிற அந்த நாளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல அதற்கான வழிபாட்டை அதற்கான பூஜையை செய்யும் பொழுது அந்த தடை நீங்கிவிடும். திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, ஒன்னு சுக்கிரன், இன்னொன்னு குரு பகவான். இப்ப குரு பகவான் மிதுன ராசியான உங்க ராசிக்குள்ள வந்து அமர்ந்து விட்டார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் இப்பொழுது சிறப்பான இடத்தில் இருப்பதாலும் உங்களுக்கு அருமையான பலன்கள் கிடைக்கும். ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்கல, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், எந்த ராசியில வேணாலும் பிறந்திருக்கலாம். ஏன்னா பனிரெண்டு ராசிக்குமே கலத்திரக்காரகன், அதாவது திருமண காரகன் அப்படிங்கிற கிரகம் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனின் அதிபதி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் ஒருவரோட வாழ்க்கையில் அள்ளி தரக்கூடிய தாய் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட தாய் மகாலட்சுமியை வணங்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கும், கலத்திரம் விரைவில் அமையும். நிறைய நபர்களுக்கு நம்மளோட வாழ்க்கை துணை ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும், நம்ம அம்மா மாதிரி நம்மளை பார்த்துக்கணும், அல்லது நம்ம அப்பா மாதிரி இருக்கணும், நம்ம சகோதரர் மாதிரி விட்டு கொடுத்து போகணும், இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வரன் விரைவாக வருவதற்கு தாய் மகாலட்சுமி வழிபாடு செய்வது எப்பொழுதுமே அவசியம். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு உங்களுக்கு ஒரு அருமையான வரனும் திருமண தடையும் நீங்கணுங்கிறத மனதில் நினைத்து ஜெய் மகாலட்சுமினும் ஓம் குருவே போற்றி அப்படின்னும் பதிவிடுங்கள். குரு பகவானும் தாய் மகாலட்சுமியான சுக்கிரனும் உங்களுக்கு அருமையான வரனை விரைவில் அமைத்து தருவார்கள். தடையை விலக்குவதற்கு நான் என்ன செய்யணும்னு சொல்றேனோ அதை நீங்கள் செய்வதற்கான வழியை இறைவன் நிச்சயமாக தருவார். ஒரு சில நாட்கள்ல நிறைய கிரக அமைப்புகள் நமக்கு வரும். அந்த கிரக அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படுறவங்க வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம், அவன்லாம் ஒண்ணுமே இல்லாம இருந்தாங்க, அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு அவங்க இவ்வளவு பெரிய லெவலுக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாம் நம்ம நிறைய பேரை பார்த்து சொல்லுவோம். அதுக்கு எல்லாமே காரணம் அவர்களுக்கு சரியான கிரக அமைப்பு வரும் பொழுது அவர்கள் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு அதிலிருந்து அவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அப்ப அது போல உங்களுக்கான திருமண தடை, நல்ல வரன் அமையல, அல்லது திருமணத்தினால் ஏதாவது சிக்கல் இருக்கு, கணவன் மனைவி உறவில் ஏதாவது விரிசல் இருக்கு, தம்பதியர் பிரிந்து வாழ்கிறார்கள், இப்படி இருக்கக்கூடிய எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த நாள் மிக பெரிய அளவிலான உங்கள் தடையை நீக்கும், உங்கள் சிக்கலை குறைக்கும். நீதிமன்றத்துல ஒரு கணவன் மனைவி வழக்கு நடக்குதுன்னா கூட அந்த வழக்கு நீங்க விரும்பின விதத்தில் முடிவடைவதற்கு இந்த நாளை நீங்க பயன்படுத்திங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி. நீங்க கேலண்டர்ல வந்து செவ்வாய்க்கிழமைன்னு பௌர்ணமி போட்டிருக்கோம்னு குழப்பிக்கவே வேண்டியதில்லை. செவ்வாய்க்கிழமை மதியம் தொடங்குற பௌர்ணமி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலதான் முடிவடைகிறதுனால செவ்வாய்க்கிழமை மதியத்திலிருந்து புதன்கிழமை மதியம் வரைக்குமே பௌர்ணமி இருக்கு. பொதுவாகவே மகாலட்சுமி தான் கலத்திரக்காரகன்னு சொன்னோம். அப்ப அந்த கலத்திரக்காரகனுக்கு நீங்கள் எந்த பிரார்த்தனை செய்யணும், எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் நீங்க எப்பொழுதுமே பௌர்ணமியில போய் செய்யணும். மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் பௌர்ணமி. அப்ப கலத்திர காரகனான சுக்கிரனுக்கு நீங்கள் செய்யும் வழிபாட்டை பௌர்ணமியில தேர்ந்தெடுக்கலாம். இந்த பௌர்ணமியில வேறு என்ன சிறப்புகள் இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவோட ஸ்பெஷாலிட்டியே. அந்த நாள்ல உங்களுக்கு ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார்னு சொன்னோம். அந்த ராசியில குரு பகவான் மிருகசிரீச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். மிருகசிரீச நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். ஒரு பெண்ணிற்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், ஒரு ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இருவருக்குமே, ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப ஒரு பெண்ணுக்கு நல்ல ஒரு வரன் வரணும், ஒரு அருமையான கணவர் தனக்கு வாழ்க்கை துணையா வரணும்னு நீங்க நினைக்கும் அந்த பௌர்ணமி நாள்லயே குரு பகவான் மிருகசிரீச நட்சத்திரத்தில் இருப்பது மிக பெரிய அளவிலான ஒரு அருமையான அமைப்பு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷப ராசிங்கிறது சுக்கிரனின் வீடு. இந்த சுக்கிரனின் ராசியில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். சூரியன் என்பது கிரகங்களில் ஆணை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒரு நல்ல வாழ்க்கை துணை வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, நல்ல ஒரு மனைவி அமையணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் உங்களுடைய கிரகம், அதாவது ஆணை குறிக்கக்கூடிய சூரியன் இருப்பதால் நிச்சயமாக ஆண்களுக்கு ஒரு அருமையான மனைவி அமைவார்கள். இவ்வளவு நாள் உங்களுக்கு ஒரு நல்ல பதில் உங்க எந்த ஒரு வரன் வீட்லயும் இருந்து வரலைன்னு நீங்க நினைச்சீங்க இல்லையா, இப்ப அந்த தடை நீங்கிடும். அதே மாதிரி பெண் அப்படின்னு சொன்னா சந்திரன், அதனாலதான் முழு மதின்னு சொல்லுவோம். விருச்சிக ராசி என்பது செவ்வாயை அதிபதியாக கொண்டது. அப்ப கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாயின் வீட்டில் பெண் கிரகமான சந்திரன் அமர்ந்திருப்பது இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். அப்ப ஒரு நல்ல ஒரு கணவர் உங்களுக்கு அமைவதற்கு இந்த கிரக அமைப்பு கூடுதல் பலனை தரும். ஜோதிடத்தில் அரிதிலும் அரிதாக வரக்கூடிய ஒரு கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் அந்த நாளில் இருக்கும். இந்த கிரக மாளிகா அப்படின்னாலே மாலையை எப்படி நிறைய பூக்களை ஒண்ணு சேர்த்து கட்டி மாலையாக மாத்திரமோ அது போல கிரகங்கள் வரிசையாக மாலை போல இருக்கிறதுக்கு பெயர் கிரக மாளிகா யோகம். இந்த கிரக மாளிகா யோகம்ங்கிறது கும்ப ராசியில ராகுவில் தொடங்கி சிம்ம ராசிக்குள்ள இருக்க கேதுக்குள்ளேயே எட்டு கிரகங்கள் அந்த நாள்ல இருக்கும். அப்ப மொத்த ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்கள் வரிசையாக மாலையாக அணிவகுத்திருக்கும். இந்த கிரக அமைப்பு மிதுன ராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். காரணம், சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஆசை நிறைவேறும் இடத்தில் களத்திர காரகன் அமர்ந்திருக்கும் அந்த பௌர்ணமி நாள் களத்திரம் சார்ந்த உங்கள் ஆசை நிறைவேறும். நீங்க எதை நினைத்தாலும் நடக்கும். அந்த நாள் புதன்கிழமையாக இருப்பதால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறது ஜோதிட பழமொழி. அந்த புதன்கிழமையில் புதனின் வீடான மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். புதன் கிழமையில் வருது. அன்னைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பதும் புதனின் நட்சத்திரமே. இந்த நாளில் வேற என்ன சிறப்பு இருக்குன்னா, ராகு கேது தோஷத்தினால் நிறைய நபர்களுக்கு நல்ல வரன் அமையறதில்லை. இந்த ராகு கேது தோஷம் இருக்கிற எல்லாருமே பரிகாரம் செய்யறதுக்கு பெஸ்ட் பீரியடுங்கிறது கால சர்ப்ப யோகம் உள்ள நாள்ல.
இது ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் நமக்கு கிடைக்கும். இப்ப வந்து கால சர்ப்ப யோகம் நடக்குது. கும்ப ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருப்பதால் இப்ப கால சர்ப்ப யோகம் காலமாக இருக்கு. இப்ப பிறக்கும் குழந்தைகளுக்கு கால சர்ப்ப யோகம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமியில் திருமண தடைக்காக ராகு கேது தோஷத்திற்காக நீங்கள் செய்யும் பரிகாரம் பெரிய அளவிலான வெற்றியை தரும். குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியிலே அமர்ந்திருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் கலத்தர ஸ்தானமான தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவின் வீடு. அப்ப குருவின் வீடுதான் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கலத்திர ஸ்தானம். அப்ப கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். எங்கிருந்து பார்க்கிறார்? உங்க ராசி அல்லது உங்க லக்னத்திலேயே அமர்ந்து. அப்ப திருமண தடை நீங்கிவிடும். உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் புதன்கிழமை என்பது மிதுன ராசிக்கு பொதுவாகவே சிறந்த நாள். அப்ப உங்க ராசிக்கு உகந்த நாளான புதன்கிழமை, புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரமே அமைவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். இதையெல்லாம் தாண்டி அந்த நாளில் பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் உள்ள நாளாக இருக்கு. பொதுவாக நேத்திரம் அப்படின்னா கண் பார்வை, ஜீவன் என்றால் உயிரோட்டம். இந்த நேத்திரத்துல மூணு வகை உண்டு, ஜீவன்ல மூணு உண்டு. நேத்திரம் என்பது இரண்டு கண்கள் உள்ள நாள், ஒரு கண் உள்ள நாள் குருட்டு நாள். அதே போல ஜீவன்ல முழு வாழ்க்கை நாள், அரை வாழ்க்கை நாள், உயிரற்ற நாள்னு உண்டு. இந்த புதன்கிழமை வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமைங்கிறது நேத்திரமும் பரிபூரணமாக உள்ளது, இரண்டு கண்கள் உள்ள நாளாக. ஜீவன் என்பது முழு வாழ்க்கை உள்ள நாளாக அந்த நாள் இருக்கு. அப்ப எந்த ஒரு காரியத்தையும் நீங்க கண்ணை மூடிட்டு போய் செஞ்சா கூட அன்னைக்கு நேத்திரமும் ஜீவனும் சிறப்பாக இருந்தா அந்த காரியம் வெற்றி அடையும். அதனாலதான் ஒரு ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த விக்கிரகத்திற்கு உயிரோட்டம் கொடுப்பதற்கும் அந்த விக்கிரகத்திற்கு கண் திறப்பதற்கும் நம்ம என்ன செய்வோம்னா, நேத்திரமும் ஜீவனும் முழுசா இருக்கிற நாள்லதான் ஒரு ஆலய கும்பாபிஷேகத்தை தீர்மானிப்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளும் அந்த புதன்கிழமையில் வருது. இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, திருமண தடையை நீக்குவதற்கு ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்கள் அனுபவமாகவும் பார்த்த ஒரு பரிகாரம்னா அது சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதலில் திருமண தடை நீங்குவதற்காக செய்தது பார்வதி தேவியார். பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்வதற்காகவே பார்வதி தேவி செய்த அந்த ஹோமம் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமம் மிக பெரிய அளவிலான திருமண தடையை நீக்கும். இதுதான் கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த பரிகாரத்தை களத்திர காரகன்னா நம்ம முதல்லயே சொன்னோம் சுக்கிரன். சுக்கிரனின் அதிபதி யாரு? கடவுள்ல மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் ஹோம குண்டம் அமைத்து அங்கே பரிகாரம் செய்யும் நபர்களை மகாலட்சுமியின் பார்வையில் அமர வைத்து செய்யும் இந்த ஹோமம் பெரிய அளவிலான வெற்றியை தருது. இந்த நாள் ஒன்பது விதமான யோகங்கள் நிறைந்த நாள். இது ஒரு அற்புதமான கிரக அமைப்புள்ள நாள். ஒரு நூத்தி இருபது வருஷ பஞ்சாங்கத்தை ரெஃபரன்ஸ் எடுத்து பார்க்கும்போது இப்படி ஒரு அரிய கிரக அமைப்பு வரல.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாளை பயன்படுத்தி இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை செய்யும் எல்லோருக்குமே திருமண தடை நீங்கிடும். அஷ்டலட்சுமியும் நவ கிரகமும் கருவறையில் ஒரே விக்கிரகமாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான கோவில், உலகின் முதல் கோவில். இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமி, நவகிரகம், சிவலிங்கம் எல்லாமே ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் மகாலட்சுமியும் அஷ்டலட்சுமியும் நவகிரகத்தின் பார்வையிலேயே ஹோம குண்டம் அமைத்து உங்களை அங்கே அமர வைத்து இந்த ஹோமம் செய்வது விசேஷ பலனை தரும். நவ கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் தான் ஒருவருக்கு ஏற்றத்தையும் ஒருவருக்கான தோஷத்தையும் தரும். அப்படிப்பட்ட அந்த கிரகங்களின் முன்னிலையிலேயே இந்த ஹோமம் செய்யும் பொழுது உங்களுக்கான நவகிரக தோஷமும் நீங்கிவிடும். ஒரு மனிதனுக்கு இப்ப நிறைய சிக்கல் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, கஷ்டம் தொடர்ந்து இருக்கு வாழ்க்கையில. எந்த விஷயத்தை தொட்டாலும் அதுல ஏதாவது ஒரு தடை தாமதம்னா அவங்களுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய பரிகாரமே மகாலட்சுமி ஆலயத்துல நவகிரக தோஷ சாந்தி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நவகிரகங்களின் முன்னிலையில் இந்த ஹோமம் செய்யும் பொழுது உங்களுக்கு கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான ஹோமத்தை வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு அந்த ஆலயத்துக்கு வந்துடுங்க. ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா ஒன்பது முப்பதுக்கு இந்த ஹோமத்தை தொடங்கி பரிபூரணமாக உங்களை அமர வைத்து மகாலட்சுமியின் மாலை உங்க கழுத்தில் அணிவிக்கப்பட்டுதான் இந்த ஹோமம் செய்யப்படும். இந்த மகாலட்சுமி மாலைங்கிறது கலத்திரக்காரகனான சுக்கிரனின் கலத்திர மாலை உங்க கழுத்தில் விழும் இந்த நேரம் உங்களுக்கு கல்யாண மாலை உங்களுக்கு விரைவாக கிடைக்கும் என்பது இந்த ஆலயத்தின் ஐதீகம், அனுபவமாக எல்லோரும் உணர்ந்த ஒரு உண்மை. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். ஏன்னா எவ்வளவு பேர் வரீங்கன்னு தெரிஞ்சா மட்டுமே அந்த ஆலயத்துல உங்களுக்கான லட்சுமியின் மாலையும் ஹோமத்திற்கான ஏற்பாடுகளும் செய்து வைக்க முடியுங்கிறதுனால ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க நேரில் வாங்க. இந்த ஆலயம் எங்க அமைந்திருக்கிறது அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து அல்லது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி, சிதம்பரம் இந்த மாதிரி இடத்துல இருந்து நீங்க வரீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர்ல இந்த தலைவாசல் அமைந்திருக்கிறது. அங்கதான் இந்த ஆலயம் இருக்கு. இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த ஹோமத்தில் அமர்ந்து திருமண தடை நீங்கியதை நான் கண்கூட பாக்குறேன். ஒன்பது விதமான யோகங்கள் உள்ள இந்த நாளில் செய்யாம வேற எப்ப நம்ம செய்யறதுங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய கிரக அமைப்புகள் நமக்கு ஒன்னா சேர்ந்து வரும்போது செய்யும் எல்லா விஷயங்களும் வெற்றியை தரும். அதை விட்டுட்டு நம்ம என்னென்னவோ பண்ணணும். நாங்க திருப்பாம்புரம் போனோம், திருப்பைஞ்சலி போனோம், திருநாகேஸ்வரம் போனோம், அல்லது காளகஸ்தி போனோம், அல்லது கொடுமுடி போனோம், பவானி போனோம், ஆலமரத்துக்கு தாலி கட்டணும், அரச மரத்துக்கு தாலி கட்டணும், அல்லது வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டணும், இது எது செஞ்சிருந்தாலும் சரி, இதுதான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். அப்ப இதெல்லாம் செஞ்சு எனக்கு நடக்கலைன்னா இந்த ஹோமத்தை செய்யுங்க, திருமணம் நடந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தராருனாலே திருமண தடை உங்களுக்கோ அல்லது உங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்குன்னா அது நீங்கிடும். உங்க பிள்ளைங்க இந்த ஹோமத்துக்கு வரல, நிறைய பரிகாரம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அழுத்துக்கிறாங்கன்னா நீங்க சொல்லி கூட்டிட்டு வாங்க. இதுதான் கடைசி, இனிமேல் வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை, எங்களுக்காக வாங்கன்னு சொல்லியாவது கூட்டிட்டு வாங்க. நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்து ஹோமத்தில் உட்கார வைத்து விடுங்க. தோஷ நிவர்த்தி எல்லாம் மகாலட்சுமி பாத்துக்குவாங்க. வரும் பொழுது ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. இந்த ஹோமத்துல ஒரு பிரிவு என்ன அப்படின்னா, அந்த ஜாதகத்தை ஹோமத்திலையும் மகாலட்சுமியின் பூஜையிலையும் மறுபடியும் வச்சு அந்த தோஷ நிவர்த்தி பண்ணி நீங்க கிளம்பும் போது ஜாதகம் உங்க கையில கொடுத்துடுவோம். ஒருவேளை உங்க குழந்தைங்க வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்குங்க. நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், நாங்க என்ன செய்யறதுன்னு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் கேட்பீங்க. அவங்களுக்கான தகவல், நீங்க யாருக்கு திருமண தடையோ அவர்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, அதுக்கு அனுப்பிச்சிடுங்க. அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து நாங்க பூஜையில வச்சுட்டு அந்த பூஜை முடிந்த பிறகு ஹோம பிரசாதங்களையும் அந்த ஜாதகத்தையும் உங்களோட கொரியர் அட்ரஸுக்கு நாங்க அனுப்பி வைப்போம். அந்த ஜாதகத்தை நீங்க பிரிண்ட் போட்டு நீங்க அதன் பிறகு வரன் பார்க்கிற வீடுகள்ல கொடுக்கும் பொழுது தோஷம் நீங்கி ஒரு நல்ல வரன் விரைவாக நீங்க விரும்பிய மாதிரி ஒரு வரன் சீக்கிரத்துல அமையுது. ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி ஒரு இருநூறு நபர்கள் ஹோமத்துல அமர்ந்தாங்க. அதுல தொண்ணூறு நாள்லயே ஒரு நூத்தி இருபது பேருக்கு திருமணமாச்சு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஹோமத்தை தவற விட்டு விடாதீர்கள். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இப்பவே முன்பதிவு செஞ்சிடுங்க. முன்பதிவு செய்யற அந்த ஆர்டர் படிதான் ஹோமத்துல உட்கார வைப்போம். அப்ப ஹோம குண்டத்துக்கு முன்னாடி உட்கார வைக்கல, முதல் வரிசையில உட்கார வைக்கலைங்கிற எந்த புகாருமே இருக்கக்கூடாதுங்கிறதுனால நீங்க முதல்ல புக் பண்ணீங்கன்னா உங்களோட பெயர் முதல்லயே கூப்பிடுவோம், உங்களை முன் வரிசையில உட்கார வச்சிருவோம். ஆனா இந்த ஹோமத்துல பத்து நிமிஷம் ஒருத்தர், இருபது நிமிஷம் ஒருத்தர் உட்கார வச்சு அனுப்பிச்சிட மாட்டோம். ஹோமம் தொடங்குற ஒன்பது முப்பதுல இருந்து ஹோமம் முடிஞ்சு பூஜையெல்லாம் முடிச்சு நீங்க ஒரு ரெண்டு முப்பது மூணு மணி கிளம்புற வரைக்குமே ஹோமத்தில் எல்லோரையுமே ஒரே நேரத்தில் தான் அமர வைப்போம். அப்ப இந்த ஹோமத்தை உங்கள் கைகளாலேயே செய்யும் வாய்ப்பும் வழங்கப்படும். அப்படி செய்யறதுனாலதான் இந்த ஆலயத்துல இந்த ஹோமத்துல எல்லோருக்குமே திருமண தடை நீங்குது. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நாளில், சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பில், சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உள்ள நாளில் திருமண தடைக்கான சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்களோட திருமண தடையை உடனடியாக நீக்கிக் கொள்ளுங்கள். இந்த திருமண தடைங்கிற இந்த வேதனையும் இந்த துன்பமும் இந்த துயரமும் நிச்சயமாக இந்த நாளில் முடிவடையட்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க.
நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் அப்பதான் நோட்டிபிகேஷன் வரும். நிறைய நபர்களுக்கு இன்னைக்கு திருமணம் தடையா இருக்கு. அப்படிப்பட்ட தடையை நீக்குவதற்கு நீங்க உதவி செய்யணும்னா இந்த வீடியோவை கீழே இருக்க ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த ஹோமத்துக்கு வர்றது சம்பந்தமா அல்லது நேர்ல வர முடியல, இந்த மாதிரி எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உடனுக்குடன் பதில் அளிக்கப்படும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஹோமத்திற்கு வரும் நபர்களை நான் நேரில் அங்கே சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.